அந்த உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கும், அந்த உணவு நமது மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்ம பயன்படுத்துற பொருள் இருக்கு இல்லைங்களா, உணவு பொருட்கள், இந்த பொருள்ல கலப்படங்க. இப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஒண்ணு இல்லைங்க, விவசாய பூமியிலிருந்து வீட்டுக்கு வரக்குள்ள நடுவுல ஒரு கோக்குமாக்கு நடக்குது. என்னை எல்லாம் யாராவது புண்ணாக்குன்னு திட்டினா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன் தெரியுமா? புண்ணாக்குல தான் எல்லா மருந்தும் இருக்கு. பாலிஷ் பண்ணாத அரிசியை சாப்பிட்டாவே போதும், எந்த ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டும் தேவையில்லை. வீட்டில் சமையல் ரூமில் இருக்கிற பொருள் எல்லாம் குப்பை. நோய் வருமா வராதுங்களா? மலேசியாவில கிடைக்கிற பாமாயில் கழிவுல சோப்பு செஞ்சு வித்துட்டு இருக்கிறானுங்க. இந்த லைபாயி, ஹமாமு, ரெக்ஸோனா, இது எதுவுமே சோப்பே இல்லைங்க. நான் டெஸ்ட் பண்ணியே பார்த்துட்டேங்க. அங்க இருக்கிற பொருள் எதுவுமே கெட்டே போகாது. இது சீக்கிரம் கெட்டு போயிடும், புழு வந்துடும், அரிச்சிடும். ப்ளீச்சிங் பவுடர் கக்கூஸ் கழுவுறதுக்கு பயன்படுத்துவாங்க. வேணா தண்ணியில ஓடுவானா கிறுக்கணுங்க. இல்லைங்க, ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு எல்லாம் சொல்றீங்க இல்லையா? செல்போன் காஸ்ட்லியா இருக்கு, வாங்குறோமா இல்லையா? கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம், எல்லாம் வாங்குறாங்களா இல்லைங்களா? புரிஞ்சுக்கங்க, நமக்கு ஆரோக்கியம் வேணும்னா செலவு பண்ணி தாங்க ஆகணும். நீங்க எள்ளு வாங்கி என்னைக்காவது என்ன அரைச்சிருக்கீங்களா? அரைச்சு பாருங்க, எவ்வளவு ரேட்டுன்னு தெரியும். எத்தனையோ பேர் பேசிட்டாங்க விவசாயத்தை பத்தி, நம்மாழ்வார் பேசாதெல்லாம் இல்லைங்க. விவசாயம் பாரம்பரியமா, அதாவது எந்த ஒரு கெமிக்கலையும் பயன்படுத்தாம இருந்தா அந்த உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கும், அந்த உணவு நமது மகிழ்ச்சியை கொடுக்கும். உரம் போட்ட, கெமிக்கல் போட்ட விவசாயத்துல உருவாக்கின பொருளை சாப்பிட்டாவே நோய் வரும், மகிழ்ச்சி போயிருங்க. அதனால விவசாயத்தை ஒழுங்கு பண்ணணுங்க. அதுக்காக எத்தனையோ பேரு சிறந்த நல்ல முறையில விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்ககிட்ட இருந்து பொருள் வாங்கணும், நாமளும் அதை செய்யணும். சோ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, விவசாயத்தை ஒழுங்கு செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும், நமது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மூணாவது, நம்ம பயன்படுத்துற பொருள் இருக்கு இல்லைங்களா, உணவு பொருட்கள், இந்த பொருள்ல கலப்படங்க. இங்க பாருங்க, ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா? ஏலக்காய் உண்மையிலேயே பாரம்பரியமான ஏலக்காய் வெள்ளையா தான் இருக்கும், பச்சையா இருக்காது. கடையில வாங்குற எல்லா ஏலக்காவும் பச்சையா இருக்கு இல்லைங்களா? நீங்க ஏலக்காய் செய்யற இடத்துக்கு நீங்க போய் பாருங்க, ஏலக்காய் விவசாயம் பண்ணி பண்றாங்க இல்லைங்களா? ஏலக்காவை வெயில்ல காய போட்டா வெள்ளையா மாறிடுங்க. அப்ப என்ன பண்றாங்க, அதை கொண்டு வந்து ஏலத்துல கொண்டு வந்து வச்சா யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்களாமா. அதனால ஏலக்காய்க்கு பச்சை சாயம் போட்டு அடிச்சு கொடுக்குறாங்க. அது கெமிக்கல், அது சாப்பிட்டா நோய் வரும். பருப்பு மஞ்சளா இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஒரு மஞ்சள் பவுடர் போடுறாங்க. இப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஒண்ணு இல்லைங்க, விவசாய பூமியிலிருந்து வீட்டுக்கு வரக்குள்ள நடுவுல ஒரு கோக்குமாக்கு நடக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணாதான் நாம் நல்லா இருப்போம். அரிசி எடுத்துக்கங்களேன், சரிங்க, அரிசி பாரம்பரியமா செஞ்சாச்சுங்க, விவசாயம் முடிஞ்சிருச்சுங்க, விதைகள் பாரம்பரியம், விவசாயம் பாரம்பரியம். இப்போ அந்த அரிசியை கொண்டு போய் பாலிஷ் பண்ண என்ன ஆகும்? அரிசியை பாலிஷ் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு தவிடு கீழே விழுகுது இல்லைங்களா? அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அரிசி தவிடு இல்ல அரிசி புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம இன்னொருத்தர் திட்டுதுன்னா எப்படி திட்டுவோம்? போடா புண்ணாக்கு அப்படின்னு திட்டுவோம். என்னை எல்லாம் யாராவது புண்ணாக்குன்னு திட்டுனா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன் தெரியுமா? புண்ணாக்குல தான் எல்லா மருந்தும் இருக்கு. அந்த அரிசிய பாலிஷ் பண்ணும்போது கீழே விழுகுது இல்லைங்களா? அதை எவனோ ஒருத்தன் வாங்கிட்டு போறான் இல்லையா, அவன் லூசா? அந்த புண்ணாக்கை எடுத்துட்டு போய் அதை ஒரு மிஷின்ல விட்டா என்ன கிடைக்கும்? அதுக்கு பேர் தான் ரைஸ் பிரான் ஆயில். அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து விற்கிறான் காஸ்ட்லியா. எண்ணெய் எடுக்கப்பட்ட புண்ணாக்கு கொண்டு போய் பிஸ்கட்டு, ரஸ்கு, ரிஸ்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது பொருள் தயாரிக்கிறான். அதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கட்டுமா இல்லையா? பாலிஷ் பண்ணாத அரிசியை சாப்பிட்டாவே போதும், எந்த ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டும் தேவையில்லை. நான் கடந்த இருபது வருடமாக எந்த ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டையும் ஆதரவு கொடுக்கறதும் இல்லை, சாப்பிட வேண்டாம் தாங்க சொல்லிட்டு இருக்கேன். தேவையே இல்லைங்க. அரிசியை பாலிஷ் பண்ணாம சாப்பிட்டா அதுல எல்லா சத்தும் இருக்குதுங்க. முதல்ல விதைகளே விதைகளா இல்லை, அடுத்து விவசாயம் விவசாயமா இல்லை, இந்த பொருள் தயாரிப்பு இருக்கு இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க, அரிசி ஒண்ணுலயே எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு பொருளுங்க நம்ம வீட்டுல வாங்குற அந்த மிளகா பொடியிலிருந்து மஞ்சள் பொடியிலிருந்து கடையில வாங்குறீங்களா பாக்கெட்ல, அது மஞ்சள் பொடியே இல்லைங்க, அது மிளகா பொடியே இல்லைங்க. அப்ப நம்ம என்ன கத்துக்கணும்னா, விவசாய பூமியிலிருந்து வீட்டுக்கு வருது இல்லைங்களா, அதுக்கு நடுவில் நடக்கிற கூத்தையெல்லாம் கண்டுபிடிச்சு அதையெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டு அது யாரு சரியா பண்றாங்களோ அவங்க கிட்ட மட்டும் பொருள் வாங்கணும், யாரு ஒழுங்கா பண்ணலையோ அவங்க கிட்ட இருந்து பொருள் வாங்கக்கூடாது. அதை நமக்கும் புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளுக்கும் புரிய வச்சுட்டா இந்த பொருட்களை சரி செய்தால் மட்டும்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இன்னைக்கு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒழுங்கா தயாரிக்காத தயாரிக்காத பொருளை எல்லாம் குப்பையில போடுன்னு நினைச்சீங்கன்னா வீட்டுக்குள் இருக்கிற முக்காவாசி பொருள் குப்பையில போயிடும். வீட்டில் சமையல் ரூமில் இருக்கிற பொருள் எல்லாம் குப்பை. நோய் வருமா வராதுங்களா? எனவே பொருட்கள் தரமான பொருட்களாக இனிமேல் நாம் உற்பத்தி செய்ய வேண்டும். சோப்பு எடுத்துக்கங்க, தேங்காய் எண்ணெயில செஞ்சா மட்டும்தாங்க சோப்பு. எவனோ ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், மலேசியாவில கிடைக்கிற பாமாயில் கழிவுல சோப்பு செஞ்சு வித்துட்டு இருக்கிறானுங்க. இந்த லைபாயி, ஹமாமு, ரெக்ஸோனா இது எதுவுமே சோப்பே இல்லைங்க. நான் டெஸ்ட் பண்ணியே பார்த்துட்டேங்க. அதை போட்டா எல்லா நோயும் வருங்க. பேஸ்ட் பயன்படுத்தினா எல்லா நோயும் வருங்க. அப்போ நம்ம வீட்டுல பயன்ப இப்பெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, அங்க போய் பாக்குறேங்க, ஒரு நல்ல பொருள் கூட இல்லைங்க.
ஆர்கானிக் ஷாப்ல நல்ல பொருள் வச்சிருக்காங்க, யாருமே இல்லைங்க. ஆர்கானிக் ஷாப்புக்கும் ஒரு நார்மல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா? சாதாரண டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நிறைய கூட்டம் இருக்கும், ஆர்கானிக் ஷாப்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க எல்லாம் குப்பையான பொருள் தான் இருக்கும், இங்க நல்ல பொருள் மட்டும்தான் இருக்கும். அங்க இருக்கிற பொருள் எதுவுமே கெட்டே போகாது. இது சீக்கிரம் கெட்டு போயிடும், புழு வந்துடும், அரிச்சிடும், வாசம் வந்துடும். நல்ல பொருள். ஏங்க, நான் ஸ்கூல்ல படிக்கும்போது கவர்மெண்ட் தண்ணி கொடுக்குங்க, நான் தாங்க குழால போய் பிடிச்சிட்டு வருவேன். நாலே நாள் அஞ்சே நாள் புழு வருங்க. இப்ப வரதே இல்லைங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கொடுக்குறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் கக்கூஸ் கழுவுறதுக்கு பயன்படுத்துவாங்க. எவனா தண்ணியில ஓடுவானா கிறுக்கனுங்க. எனக்கு புரியல எதுக்கு போடுறானுங்கன்னு. இப்படி இந்த பாரம்பரிய ஆர்கானிக் ஷாப்ல பாருங்க. எங்க ஆர்கானிக் ஷாப்புங்கிறதுக்காக கம்மி வாடகை தராங்க, அதே வாடகை தான், அதே கரண்ட் பில்லு தான், அதே ஜிஎஸ்டி தான். இந்த நாலு சாதாரண கடையில யாரை வேணா வேலைக்கு வச்சிடலாம். ஆர்கானிக் ஷாப்ல கொஞ்சம் அறிவுள்ளவங்கள தான் வைக்கணும். சிந்திங்க. ஆர்கானிக் ஷாப்ல பொருள் வாங்குங்க. இல்லைங்க ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு எல்லாம் சொல்றீங்க இல்லையா? செல்போன் காஸ்ட்லியா இருக்கு, வாங்குறோமா இல்லையா? பேசாம வாங்கிட்டு வருவோம். ஏன்னா வேற வழி இல்லை. டேட்டா போடுறோமா இல்லையா? மாசம் மாசம் இன்டர்நெட்டுக்கு பணம் போடுறோமா இல்லைங்களா? காஸ்ட்லியா தான் இருக்குது. கார் வாங்குறோம், பைக் வாங்குறோம், எல்லாம் வாங்குறாங்களா இல்லைங்களா? புரிஞ்சுக்கங்க, நமக்கு ஆரோக்கியம் வேணும்னா செலவு பண்ணி தாங்க ஆகணும். நீங்க எள்ளு வாங்கி என்னைக்காவது எண்ணெய் அரைச்சிருக்கீங்களா? அரைச்சு பாருங்க, எவ்வளவு ரேட்டுன்னு தெரியும். எள்ளு சொந்தமா வாங்கி அரைச்சிங்கன்னா கடையில விற்குது இல்லையா அந்த எண்ணெய், கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு அவனால கொடுக்கவே முடியாதுன்னு அடிச்சு சொல்லாங்க. கண்ணுமை என்னைக்கா தயாரிச்சிருக்கீங்களா? நீங்களே சொந்தமா தயாரிச்சு பாருங்க, அப்ப புரியுங்கிறங்க. எனவே பொருள்கள் எல்லாம் நாமளே தயாரிக்கணுங்க. அதாங்க சுயசார்பு வாழ்க்கை. விதைகள், விவசாயம், பொருள் தயாரிப்பு. நாலாவது சமையல். பல பேர் கேட்கலாம், சமையல் என்னங்க பெருசா இருக்குதுன்னு. நல்லா புரிஞ்சுக்குங்க. சமையல்ல காய்கறி இருக்கு இல்லைங்களா, நல்லா வேக வச்சு தண்ணியை கீழே ஊத்திட்டு யாரெல்லாம் பொரியல் செய்றீங்களோ அதுல சத்தே இருக்காது.